இப்பொழுது இந்தியாவினுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது என்று பலர் சொல்லிக் கொள்வதை நான் பார்க்கிறேன். இந்தியாவினுடைய வலுநிலைக்கு அதனுடைய பொருளாதாரம் அந்த நிலையை எட்டவில்லை. அது இன்னும் உச்சம் பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் முழுமையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. அதனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரவில்லை. மக்களுடைய வாழ்க்கை தரம் உயராமல் இருக்கின்ற பொழுது மக்கள் அந்த விசனத்தை இவ்வாறான சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தவே செய்வார்கள். குறிப்பாக தனவந்தர்கள், அதாவது அதிக பணம் கொண்டவர்களா இன்னும் பெரும் முதலாளிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படக்கூடிய மக்களாகவே இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். இப்பொழுது பொருளாதார ரீதியாக பார்த்தால் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால், கடந்த நான்கு வருடங்களில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஐந்து தசம் நான்கு ட்ரில்லியனாக வளர்ந்திருக்கிறது. சீனாவுடைய பொருளாதாரம் ஒன்று தசம் ஐந்து ட்ரில்லியன் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவுடைய பொருளாதாரம் தசம் ஏழு ட்ரில்லியனுக்கு தான் வளர்ந்திருக்கிறது கடந்த நான்கு ஆண்டுகளில். அது பாதிப்பான ஒரு விடயம்.